இன்றைய தினசரி ராசி பலன் 26 செப்டம்பர் 2025 வெள்ளிக்கிழமை 12 ராசிகளுக்கான பலன்கள். மேஷம், இன்றைய தினம் உங்களுக்கு சாதகமாக அமையும். தொழிலில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். பணவரவு உயரும். ரிஷபம், குடும்பத்தினர் விருப்பம் நிறைவேறும் நாள். மனதில் இருந்த கவலை நீங்கும். பணப்புரிவுகளில் கவனம் தேவை. உடல் நலம் பாதிக்காமல் பார்த்து கொள்ளவும். மிதுனம், உங்களின் முயற்சிகள் பலன் தரும் நாள். நண்பர்கள் உதவி புரிவார்கள். தொழிலில் உயர்வு வாய்ப்புகள் கிட்டும். பயணம் சாத்தியம். கடகம், சொத்து தொடர்பான விஷயங்களில் நல்ல தீர்வு கிடைக்கும். குடும்பத்தில் பாசபந்தம் அதிகரிக்கும். உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் காணலாம். சிம்மம், சில சிறிய தடைகள் இருந்தாலும் உழைப்பால் வெற்றி பெறுவீர்கள். அன்புக்குரியவர்களிடம் இருந்து ஆதரவு கிடைக்கும். வருமானத்தில் சிறிய முன்னேற்றம் இருக்கும். கன்னி, முன்னெடுத்து வைத்திருந்த வேலைகள் நிறைவேறும் நாள். மனதில் உற்சாகம் அதிகரிக்கும். தாமதமான பணவரவு கிடைக்கும். துலாம், புதிய தொடர்புகள் ஏற்படும். தொழிலில் சிறிய அழுத்தம் இருக்கும். பொறுமையுடன் செயல்படுங்கள். குடும்பத்தில் நல்லிணக்கம் நிலவும். விருச்சிகம், துணிச்சலுடன் எடுத்த முடிவு வெற்றியளிக்கும். தொழிலில் உயர்வு ஏற்படும். அன்புக்குரியவர்களுடன் நேரம் செலவிட வாய்ப்பு இருக்கும். தனுசு, இன்று உங்கள் பேச்சில் கவர்ச்சி இருக்கும். புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். நண்பர்களால் நன்மை ஏற்படும். பணவரவு சீராக இருக்கும். மகரம், உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. தொழிலில் உழைப்புக்கு மதிப்பு கிடைக்கும். குடும்பத்தில் சிறிய விவாதம் ஏற்பட்டாலும் சமாதானமாக முடியும். கும்பம், முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகள் வந்து சேரும். நண்பர்கள் உதவி செய்வார்கள். புதிய தொடர்புகள் பயன் தரும். மீனம், சிறந்த நாள். மனதில் இருந்த எண்ணங்கள் நிறைவேறும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். தொழிலில் உயர்வு வாய்ப்புகள் ஏற்படும்.